வணக்கம் எல்லாருக்கும். Advance happy new year. இந்த வருஷத்துலேருந்து எதெல்லாம் விட போகிறீங்க, எதெல்லாம் வந்து வாழ்க்கையில் சேர்க்க போகிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் சில விஷயத்தெல்லாம் விட்டுலான்னு இருக்கேங்க. சில விஷயத்த மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கலான்னு இருக்கேன். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா கலர் கலர் கோலமாவு வாங்குறதுக்கு. ஏன்னா வந்து இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு கோலம் போடணுன்னா ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் இப்போ இருக்கிற டைமு இல்லை, முக்கியமாக கோலம் போடுறதுக்கு டைமே இல்லை. இருந்தாலும் நான் வாங்கி வச்சுருவேன். எல்லாமே நம்ம ப்ரிப்பேராக வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த நாளுக்கு நம்ம தேட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கவர் 10 ருபீஸு. ஸோ இந்த மாதிரி எத்தனை கலர் வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தாங்க வாங்கி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஈரல் வாங்கியிருந்தோம், மண்ணீரல். இது மண்ணீரல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். ஏன்னா ஒரு ஆடுக்கு ஒரே ஒரு மண்ணீரல் தான் இருக்கு இல்லையா? ஸோ மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி வாங்கி செய்வோங்க. காலையில் ஆஸ் யூஷுவல் டிஃபன் தான் செஞ்சுருந்தேன், இட்லி வடகறி அதெல்லாம் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈரல் செய்யலான்ட்டு என்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணேங்க. ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் என்ன முடியுதோ நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து பார்த்திங்கன்னா எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி மேனேஜ் பண்ண கற்றுக்கிட்டோங்க. இந்த வருஷத்தில் இது நான் கற்றுக்கிட்டேன். வீட்டில் ஆமை வந்திருக்கு இல்லையா, ஸோ அதோட இது வந்து டேங்கெல்லாம் கழுவி அதுக்கு என்ன ஃபுட்டு அந்த மாதிரி எல்லாமே என் ஹஸ்பண்ட் போட்டுட்டு இருந்தார். சண்டே ஒரு நாள் அவர் வீட்டில் இருக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாருங்க. எனக்கு ரொம்ப காண்டாகும் ஒரு சில டைமில், எப்போ பாரு உனக்கு பிடிச்ச வேலையை மட்டும் பார்க்குறியே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்திங்கன்னா உண்மையாக வந்து இந்த மாதிரி ஐடி ஒர்க்கு, சைட் ஒர்க்கு இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு செம ப்ரெஷருங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போய் வேலை செஞ்சுருக்கிறதுனால இவங்க வேலை செய்யும் போது என்னென்ன பிரச்சனை இருக்குன்றது நமக்கும் தெரியும். அதனால் பார்த்திங்கன்னா வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கொஞ்ச நேரமாவது ஒரு நாளுக்கு செய்யுங்க. நான் அதுதாங்க சொல்லுவேன். இந்த வருஷத்துலேருந்து நான் என்ன பண்ணலான்னு நினைக்கிறேன்னா சேவிங்ஸுங்க. நான் வந்து இந்த கல்யாணம் ஆகி 11 வருஷத்தில் நான் எந்த சேவிங்ஸும் பண்ணவே இல்லை. அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. ஏன்னா வருமானம் இருந்தால் தானே நம்ம சேவிங்ஸ் பண்ண முடியும். வருமானம் இல்லாமல் என்ன பண்ணுறது? எல்லாம் வர காசு எல்லாம் செலவுக்கே போயிட்டுருக்கு. ஆனால் இந்த வருஷத்துலேருந்து சூப்பராக சேவிங்ஸ் பண்ணணுன்றது நான் வச்சுருக்கேங்க. ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். அதுதான் இப்போ நடந்துட்டும் இருக்குது. நேற்று பார்த்திங்கன்னா சாம்பார் தான் வச்சுருந்தேன். எனக்கு வந்து இந்த சாமான் சமையல் பண்ணி முடிச்சுட்டு சாமான் தேய்க்கணும் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த பக்கம் போனாலே தலை சுற்றல் மாதிரி ஆகிடும். ஆனால் எங்கள் வீட்டுக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க சமையல் பண்ணி கொடுக்குறாங்க போல். ஒரு 50 பேர் 100 பேர் கூட இருப்பாங்க. ஆனால் அவங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த சாமான் தேய்க்கிறாங்க பாருங்கள். பார்க்கும்போது எனக்கே ஒரு மோட்டிவேஷன் ஆகிடுச்சிங்க. அப்புறம் என்ன, நம்மளும் இருக்கிற வேலையை நம்ம அப்படியே பொறுமையாக செய்ய வேண்டியது தான் அப்படின்ற எண்ணம் வந்துடுச்சு. நம்ம எவ்வளவோ வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்பு வந்து அதை மாற்றிக்குது இல்லையா? ஸோ வந்து இந்த வருஷத்துல இருந்து நம்ம எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு செய்ய வேண்டியது தான். அதுக்கேற்ற மாதிரி சேவிங்ஸ்ங்க.
என்ன வேலை பார்த்தாலும் கொஞ்சமாவது சேவிங்ஸ் பண்ண கற்றுக்கணும் அப்படின்றதுல முடிவாக இருக்கேங்க. ஸோ நீங்களும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து இனிமேல் சேவிங்ஸ் பண்ணலாங்க. எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அதுலேருந்து அட்லீஸ்ட் ஒரு பகுதியாவது நம்ம எடுத்து வைப்போங்க. ஏன்னா இந்த கொரோனா டைமில் பார்த்திங்கன்னா சேவிங்ஸ் பண்ணவங்க தான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்காவது நிம்மதியாக இருந்தாங்கங்க. என்ன சொல்கிறீங்க? என் வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.